ப்ராஜெக்ட்ஸ் பண்ணும்போது ஒரு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன செய்வோம் அப்படின்னா நாலேஜ் ஷேரிங் பண்ணுவோம். அதாவது ஒரு கேஸ் ஸ்டடி கிரியேட் பண்ணுறது, ஒரு ஃப்ளையர் கிரியேட் பண்ணுறது, அப்புறம் அதை பற்றி ஒரு கண்டென்ட் அசட்லாம் கிரியேட் பண்ணுவோம் இல்லையா? இது எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் தான் பண்ணுவோம். அதில் என்ன இருக்கும் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் வந்துச்சு, என்ன என்ன சொல்யூஷன்ஸ் கொடுத்தது, என்ன பெனிஃபிட்ஸ் வந்தது, நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் வந்தது, கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட்ஸ் வந்தது, அப்புறம் என்ன லெசன் லேர்ன்ஸ் இருந்தது, அப்புறம் அப்ரிசியேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். எனக்கு ஒரே ஒரு தாட்ஸ் எப்பயுமே இந்த மாதிரி கேஸ் ஸ்டடி வந்து ஏன் சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் பண்ணணும், ஒரு ஃபெயிலியரான ப்ராஜெக்ட் ஏன் பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் அதுல இருந்து ஒரு லேர்னிங்ஸாக இருக்கும் இல்லையா? நம்ம சொல்லுவோம் ஃபெயிலியர்லேருந்து தான் நிறைய கற்றுக்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஃபெயிலியரான ப்ராஜெக்டை பற்றி கொஞ்சம் கூட ஒரு மெமரிஸ்க்காக வந்து ஒரு டாக்குமெண்ட் பண்ணவே மாட்டோம். ஸோ மெமரிஸுங்கிறதுக்காக எல்லாமே தான் மெமரிஸ், ஃபெயிலியர் சக்ஸஸ் எல்லாமே ஒரு மெமரிஸ் தான், எல்லாமே ஒரு கேஸ் ஸ்டடி தான். அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட் எடுத்து கேஸ் ஸ்டடி பண்ணிவிட்டு அது ஒன்றும் இருக்காதுன்னா ஒன்றே ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டெப்ளாய் பண்ணியிருக்க மாட்டோம், இல்லை கஸ்டமர் ஃபீட்பேக் இருக்காது, பட் எல்லா லேர்னிங்ஸும் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்டை வந்து ஒரு கேஸ் ஸ்டடி பண்ணி இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருந்தது, இவ்வளோ லேர்னிங்ஸ் இருந்தது, ஆனால் இதை வந்து நம்ம செய்யாமல் விட்டதுனால we are getting this ப்ராப்ளங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதை அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஓ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா லைஃப்ல இப்படி தான் நிறைய சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் இருப்பாங்க, நிறைய சக்ஸஸ்ஃபுல் நிறைய பேசுவாங்க, நிறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் ஒரு ஃபெயிலியர் பீப்புள் ஒரு எப்படின்னா வாழ்க்கை வந்து சில பேருக்கு கை கொடுக்காதும்பாங்க, காலம் வந்து கை கொடுக்கல, ஏன்னா அவன் டேலண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, எல்லாமே இருக்கும் அவன்கிட்ட. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நினைச்ச சக்ஸஸ் அடைய முடியாது. ஸோ அப்போ தான் நான் சொன்னேன், ஸோ ஃபெயிலியருங்கிறது சக்ஸஸ்ங்கிறது எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கணும், சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் தான் பேசணும், சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் தான் மோட்டிவேட் பண்ணணும் கிடையாது. ஒரு ஃபெயிலியர் பீப்புளும் மோட்டிவேட் பண்ணலாம், ஃபெயிலியர் பீப்புளுக்கு லேர்னிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறது இங்கே நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. ஃபெயிலியர் பீப்புளோட ட்ராவல் பண்ணாமல் இருக்காதீங்க, ஒரு நெகட்டிவிட்டி வந்துடும், அவனோட போகாது அப்படிமா, அப்படிலாம் கிடையாது. ஃபெயிலியர் பீப்புள் தான் ரொம்ப ரொம்ப லேர்னிங்ஸோட இருக்கிற ஆள், அவங்களோட நம்ம ட்ராவல் பண்ண நிறைய லேர்ன் பண்ணிக்குவோம். முடிஞ்சால் நமக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணோம்னா அவங்க சக்ஸஸாக வரலாம். இதை கடைசியாக சொல்ல வேண்டிய என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் இங்கே சக்ஸஸாக இருக்காங்களே, even success project, successful life இருக்குல்ல, அதெல்லாம் நினச்சிட்டாங்கன்னா தான் நினைத்ததை வாழ்ந்துட்டதா நினைக்கிறாங்க. அது கிடையாது. சக்ஸஸ்ங்கிறது என்ன அப்படின்னா தனக்கு கிடைத்ததை தான் நினைத்தது கிடைத்த மாதிரி நடிக்கிறது தான் சக்ஸஸ். திரும்ப சொல்கிறேன், சக்ஸஸ் நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம நினைச்சது கிடைச்சது கிடையாது, கிடைத்ததை நம்ம நினைச்சதா கிடைச்சது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால சக்ஸஸ் பீப்புள் தான் ரொம்ப ஆக்டிவ் நடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஃப்ளேவர்டாக இருப்பாங்க. பட் ஃபெயிலியர் பீப்புள் வந்து ரொம்ப ராவாக உண்மையாக இருப்பாங்க. ஸோ ஃபெயிலியர் பீப்புளோட ட்ராவல் பண்ணுறது தப்பு கிடையாது. ஃபெயிலியர் பீப்புளுமே உள்ள வெளியே வந்து நிறைய விஷயங்களை பீப்புளுக்கு ஷேர் பண்ணலாம். ஏன் இங்கே சக்ஸஸ் பீப்புள் மட்டும் பேசணும்? ஃபெயிலியர் பீப்புள் நிறைய பேசலாம், ஆனால் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அவங்ககிட்ட நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட் இருந்து லேர்ன் பண்ணலாம், ஒரு ஃபெயிலியர் பீப்புள் இருந்து லேர்ன் பண்ணலாம். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப ஃபெயிலியர் ப்ராஜெக்டையோ ஃபெயிலியர் பீப்புளையோ இக்னோர் பண்ணாதீங்க. அவங்கள்ட்ட நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது. They're very good people. சரியா? Thank you.